ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ராகி வச்சு ஒரு சூப்பரான காலை உணவு தான் பார்க்க போகிறோம். ராகி இட்லி. இது வந்து நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி செஞ்சு கொடுத்துட்ருக்கிறதுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சின்ன வயசில் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். இன்றைக்கி இந்த ராகி இட்லி செய்கிறதுக்காக நான் வந்து முழு ராகி தான் எடுத்திருக்கேன். இந்த ராகியை நம்ம ஊற வச்சு அரைக்க போகிறோம். இது வந்து எத்தனை மணி நேரம் ஊற வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போ வந்து ராகி வந்து ஒரு மூணு பங்கு எடுத்தோம் அப்படின்னா அரிசி வந்து ஒரு பங்கு எடுக்கணும். நீங்கள் எந்த கப்பு எடுத்தாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட இருக்க கப்பில் ஒரு மூணு கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கிடுங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த கப் அளவுக்கு தான் மூணு கப்பு ராகி எடுத்துக்கிட போகிறேன். மூணு கப்பு ராகி கூட ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி. இந்த இட்லி அரிசி வந்து நம்ம நார்மலாக சேர்ப்போம் இல்லையா, அந்த அரிசி தான். அது கூட நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து வந்து எடுத்துருக்கோம். இது கூடால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்கலாம். நான் நான் இன்றைக்கி வந்து வெந்தயம் சேர்க்கல. இப்போ இதை வந்து நம்ம கழுவுறதும் இருக்குது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் வந்து நல்லா கழுவணும். நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு விட்டு கழுவணும். ஏன்னா அந்த ராகியில் வந்து நல்லா கலர் வந்து மாறி நல்ல ஒரு மாதிரி அழுக்கு நிறத்தில் தான் வரும். பிசைய பிசைய உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கன்னா அழுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அழுக்கு இல்லாமல் நல்லா தெளிவாக வரணும். தண்ணியில் த இந்த ராகியில் தண்ணி ஊற்றி பார்த்தோம் அப்படின்னா நல்லா தெளிவாக வரணும். இப்போ வந்து ஒரு அஞ்சு டைம் கழுவுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இருக்குது. இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக கிரைண்டர்லையோ மிக்சிலேயோ நமக்கு எதில் அரைக்கக்கூடிய தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு ஊறி வந்திருக்கு. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். நான் வந்து இன்றைக்கி மொத்தமாக சேர்த்து கிரைண்டரில் தான் அரைச்சிக்கிட போகிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அளவு அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னாலும் தனியாக உளுந்து தனியாகவும் இந்த அரிசியெல்லாம் நம்ம தனியாக அரைப்போம் இல்லையா, அந்த இட்லி தோசைக்கு அரைக்கிற மாதிரி எப்பவும் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து அரிசி அரைக்கிறத விட இது வந்து கொஞ்சம் நேரம் அதிகமாகவே ஆகுது. அந்த ராகி வந்து அரைப்பட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ நல்லா மைய அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததில் இப்போ வந்து உப்பு வந்து சேர்த்துடலாம். தேவைக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கைகளால் கலந்து விட்டுறலாம். இது வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம அப்படியே மூடி போட்டு புளிக்க விட போகிறோம். இப்போ நல்ல மாவு வந்து புளிச்சு வந்திருக்கு. இதில் வந்து நம்ம இட்லியை விற்கும்போது அப்படியே மேலாட்டில் கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு வேக வைங்க. மிச்சம் மாவு இருந்ததுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தோசைக்கெல்லாம் ஊற்றலாம். அதுவுமே ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக வரும். நம்ம நார்மலாக இட்லி வேக வைக்கிற மாதிரி பானையில் தண்ணி வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறமா இந்த இட்லி தட்டை எடுத்து அப்படியே வந்து உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றி எடுத்திங்கன்னா சூப்பராக அந்த துணியில் ஒட்டாமல் அந்த அளவுக்கு வரும்.
அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் பரிமாறிட வேண்டியது தான். இது கூட நான் வந்து இன்றைக்கி எல்லா காய்கறியுமே சேர்த்து நார்மலாக வைக்கிறது போல் ஒரு சாம்பார் தான் வச்சுருந்தேன். இது கூட கொஞ்சம் அந்த தண்ணியாக சட்னி வைப்பாங்க இல்லையா, தேங்காய் சட்னி, அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ராகி இட்லி கூட என்னது வச்சு சாப்பிட்டா பிடிக்கும் அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் வச்சு தான் சாப்பிட போகிறோம். பார்க்கவே உங்களுக்கு தெரியும், நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வந்திருக்கு. சாப்பிடும்போதே ரொம்ப பஞ்சு போல் தான் இருந்தது. இன்றைக்கி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதுவும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.